மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்போரூர் தொகுதி திருக்கழுக்குன்றம் வட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒத்திவாக்கம் பொன்விளைந்த களத்தூர் ரயில்வே மேம்பாலம் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நெடுஞ்சாலைத்துறை அமைக்க வேண்டிய இணைப்பு மேம்பாலம் அமைக்கப்படாமல் இருந்ததை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கான வழிவகை செய்து இன்றைக்கு நில எடுப்பெல்லாம் நடத்த அந்த பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் ஒரு புறம் வேகமாக நடைபெற்று வந்த பணி மறுபுறம் இப்பொழுது அந்த பியர் போடுவதிலே சற்று மந்தமான நிலையில் இருக்கிறது என்று மக்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக முடித்து தருவதற்கு முன் வருவாரா என்பதை தங்கள் மூலமாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடனே ஏறத்தாழ 71 பாலங்கள் நிலுவையில் இருந்தது.
இங்க
ஒன்றன் ஒன்றாக அது ஆய்வு நடத்திய அடிப்படையிலும் நேரடியாக தளத்தணிக்கை செய்த அடிப்படையில் 35 பாலங்கள் நிறைவடைந்திருக்கிறது. ஏனைய 35 பாலங்களிலே ஒரு பாலம் தான் இந்த பாலமும். ஆனால் தொடர்ந்து அது சம்பந்தமாக ஆய்வு மேற்கொண்டிருக்கிறேன். அதற்கு வேண்டிய நிதியுதவிகளும் அரசின் சார்பாக பெற்று தந்து கொண்டிருக்கிறோம். அவர் சொன்ன அந்த பாலத்திற்கு கட்டாயம் முன்னுரிமை அளித்து, ஏன்னா அது முக்கியமான ஒரு ரயில்வே பாலம் என்பதை நானும் நேரடியாக அறிவேன். இந்த செஸ் காம்படிஷன் நடக்கிற பொழுது நானே நேரடியாக அதை போய் பார்த்தேன். அடுத்த வாரம் அந்த பகுதிக்கு போகதான் இருக்கிறேன். பார்த்துவிட்டு நிலுவையில் இருக்கிற பணிகள் விரைந்து அதை செய்வதற்கு அரசு முன்னுரிமை.